नीलातुङ्गस्तनगिरितटे सुप्तमुद्बोध्य कृष्णम् नीलातुङ्गस्तनगिरितटे सुप्तमुद्बोध्य कृष्णम् पारार्थ्यं स्वं श्रुतिशतशिरः सिद्धमध्यापयन्ति स्वोच्छिष्टायां स्रजिनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते स्वोच्छिष्टायां स्रजिनिगलितं या बलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नमः। इदमिदं भूय एवास्तु भूयः। அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள், இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளே சொல் சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருணவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ற மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு, நாம் கடவா வண்ணமே நல்கு. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே சூடி கொடுத்த சுடற்கொடிய தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு, நாம் கடவா வண்ணமே நல்கு, நாம் கடவா வண்ணமே நல்கு.
ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாம் அனன்ய சரணஹ சரணம் பிரபத்தி. உயர்ந்த மார்கழி மாதத்தின் சிறப்பு எத்தனையோ. நம் போன்ற மனிதர்களுக்கு 12 மாதங்கள். ஒவ்வொரு மாதத்துக்கும் நாம் இன்றைய காலகட்டத்தில் வெவ்வேறு கணக்கு வைத்திருந்தாலும் 28 நாள், 30 நாள், 31 நாள் என்று வைத்திருந்தாலும் பொதுவாக கணக்குக்காக நாம் எடுத்துக்கொள்வது 30 நாட்கள். 30 நாட்களோடு கூடிய ஒரு மாதம், 12 மாதங்கள் சேர்ந்தால் ஒரு வருடம். இதை நம் பெரியோர்கள் பஞ்சாங்கத்தின்படி பிரிக்கும் போது 6 மாதம் உத்தராயணம், 6 மாதம் தட்சிணாயணம் என்று பிரிப்பர்கள். இந்த உத்தராயண காலம் என்பது நம் மனிதர்களுக்கு ஒரு பகல் போல். இப்போ பாருங்களேன், இப்போ நமக்கு பகலில் இருக்கக்கூடிய காலம் கார்த்தால ஒரு 6 மணிக்கு சூரியோதயம், சாயங்காலம் 6 மணிக்கு சூரிய அஸ்தமனம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இப்போ நமக்கு எப்படி பகல் நேரம் இருக்கின்றதோ இந்த பகல் நேரத்தை ஒத்து இருக்கக்கூடியது தான் உத்தராயணம். ஆனால் இதில் ஒரு என்ன சின்ன வித்தியாசம்னா, நம்ம இதை ஒப்பிடும் போது தேவர்களையும் மனிதர்களையும் சேர்த்து ஒப்பிடுவோம். எப்படி? தேவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நாள் என்பது ஒரு நாள் என்பது நமக்கு ஒரு வருடம் போல். அப்படின்னா கார்த்தால 4லேருந்து 6, 6லேருந்து 8, 8லேருந்து 10, 10லேருந்து 12ன்னு 2 2 மணி நேரமாக கணக்கு வச்சுட்டேன்னா 12 பாகங்கள் வரும். கார்த்தால இந்த 6லேருந்து 8, அதாவது சூரியன் உதித்து பிரகாசிக்கக்கூடியது 6லேருந்து 8 என்பது தேவர்களுடைய கணக்கின்படி நமக்கு இருக்கக்கூடிய தை மாதம். அப்போதுதான் சூரியன் உதயமாறுது இல்லையா, அதுதானே உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்றோம். அப்படின்னா தேவர்கள் சொல்லக்கூடிய காலை வேளை 4லேருந்து 6, இந்த பிராம முகூர்த்த காலம்ங்கிறது மார்கழி மாதத்தோடு சம்பந்தம் பெற்றுள்ளது. அப்படின்னா தேவர்களுடைய பிராம முகூர்த்தம் என்பது நமக்கு மார்கழி மாதம். அந்த சமயத்தில் தெய்வத்தை, பரமாத்மாவை, திவ்ய தம்பதியை வழிபடுவதுங்கிறது ரொம்ப உயர்ந்த விஷயம். அதை தெரிந்தவர்கள் ஆயர்பாடி மக்கள். அதனால பாவை நோன்பு இருந்தார்கள். அதை பின்பற்றியவர்கள் நம் தமிழர்கள். அதிலும் சிறந்த ஒரு குழந்தையாய் சிறு வயதிலேயே ஞானத்தில் முதிர்த்தவளாய் இருந்த ஆண்டாள் நாச்சியார் கடைபிடித்த இந்த நோன்புதான் பாவை நோன்பு. அந்த பாவை நோன்பு ஏற்பட்ட மாதம்தான் மார்கழி மாதம்.
இந்த மார்கழி மாதத்தில் நாளுக்கு ஒரு பாசுரம் என்கின்ற கணக்கில் ஆண்டாள் திருப்பாவையை பாடினாள். ஆனால் இப்பேற்பட்ட உயர்ந்த பிரபந்தம் ஏற்படுவதற்கு காரணம் என்? ஆண்டாளுக்கு சிறு வயதிலிருந்தே அப்பாவான விஷ்ணு சித்தர் பெரியாழ்வாரிடத்தில் கண்ணனை பற்றி கேள்விப்பட்டு பட்டு பட்டு கிருஷ்ண பக்தியில் திளைத்திருந்தாள். அவளுக்கு எல்லாமே கிருஷ்ணர். உண்ணும் சோறும் பருகும் நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் என்றார் சுவாமி நம்மாழ்வார். நம்மாழ்வாருக்கு இருந்த அதே எண்ணம்தான் ஆண்டாளுக்கும். பார்ப்பதெல்லாம் கண்ணன். பாரதி சொன்னார் அல்லவா, காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதையா நந்தலாலா. பார்க்கும் இடங்களிலெல்லாம் கண்ணனையே பார்த்தாள். ஒரு காலகட்டத்தில் தந்தையார், அம்மா உனக்கு நான் மாப்பிள்ளை பார்க்க போறேன்னு சொன்னபோது ஆண்டாள் வியந்தாள். அவள் சொன்னா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்பா. ரொம்ப சந்தோஷப்பட்டார் அப்பா. ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை. இப்போ எல்லாரும் ஒரு கண்டிஷன் வைக்கிறது இல்லையா, அவன் ஒரு கண்டிஷன் வச்சா, நிபந்தனை, மனிதனோடு நான் விவாகம் செய்து கொள்ள மாட்டேன். இப்போ எங்கே போய் தேடுவார்? எல்லா மேட்ரிமோனில மனிதர்களுடைய ஜாதகம் தானே இருக்குமே ஒழிய தேவர்களுடைய ஜாதகம்லாம் இருக்காது. அவர் சொல்லிட்டா, மானிடவர்க்கு எம்மை பேச்சுப்படி வாழவில்லேன் கண்டாய் மன்மதனே, நான் மனுஷனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அப்படின்னா தேவனையா? இல்லை, தேவாதி தேவனான பகவானை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதற்கு வழி என்ன என்று தேடினாள். கிட்டியது ஒரு வழி. கோபிகா ஸ்திரீகள் துவாபர யுகத்தில் கண்ணன் வாழ்ந்து வசித்திருந்த காலத்தில் கண்ணனை வரிக்க வேண்டும் என்பதற்காக அம்பாளை காத்யாயனி என்கின்ற தேவியை வழிபட்டார்கள். காத்யாயனி மகாமாயே மகாயோகின் யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதின்மே குரு, எனக்கு நந்தகோபனுடைய பிள்ளையை கணவனாக வரித்து கொடு அப்படின்னு அம்பாளிடம் பிரார்த்தித்தார்கள். இது ஆயர்பாடி மக்கள், முக்கியமாக கோபிகா ஸ்திரீகள் செய்த ஒரு நோன்பு. இதற்கு பாவை நோன்பு என்று பெயர். இதை படித்து கேட்டு உணர்ந்த ஆண்டாள் இந்த பாவை நோன்பை அனுஷ்டிக்க வேண்டும், கண்ணனை வரிக்க வேண்டும், இதுல ஒரு சந்தேகமும் இல்லை. அதை கொஞ்சம் மாத்தினுட்டா, மறந்தும் புறந்தொழா மாந்தர் என்பதற்காக பகவான் ஒருவனிடத்திலேயே ஆழுங்காற்பட்டிருக்க வேண்டும் என்பவள் என்பதற்காக அவ என்ன பண்ணிவிட்டா, இந்த மாதத்தில் கண்ணனையே பிரார்த்தித்து கண்ணன் மூலமாகவே கண்ணனை அடைந்து விடலாமே, நாம் எதற்கு இன்னொரு தேவதையை கொண்டு பிரார்த்தித்து அவனை அடைய வேண்டும், அவனையே நேர கேட்டுள்ளாமே என்பதற்காக கண்ணனை பாவித்து கண்ணனை நினைத்து கண்ணனை தியானித்து கண்ணனுக்காக நோம்பிருந்து கண்ணனை வரிக்க வேண்டும் என்பதற்காக இருந்த நோன்புக்குத்தான் பாவை நோன்பு என்று பெயர். மகாலட்சுமியின் சம்பந்தம் எல்லோருடமும் இருக்க வேண்டும், எல்லா விடத்திலும் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ராமாயணத்தை சொல்லும்போது ஸ்ரீமத் ராமாயணம் என்றும், மகாபாரதத்தை சொல்லும்போது ஸ்ரீ மகாபாரதம் என்றும், நாராயணியத்தை சொல்லும்போது ஸ்ரீமன் நாராயணியம் என்றும் விசேஷித்து சொல்லுவார்கள். அதற்காக அவள் பாடி கொடுத்த பிரபந்தமான இந்த பாவைக்கு திருப்பாவை அல்லது திருவே பாடி கொடுத்த பாவை திருப்பாவை என்கின்ற பிரபந்தம் ஏற்பட்டது.
இந்த ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த ஒவ்வொரு பாசுரத்துக்கும் உண்டான அர்த்தத்தை நாட்டிய ரூபேண அர்த்த ரூபேண நாளை தினம் கொண்டு பார்க்க போகிறோம். ஆனால் ஒன்று, இந்த பாவை திருப்பாவை பிரபந்தத்தை பாடி கொடுத்த ஆண்டாளுக்கு என்ன பெருமை? அதைத்தான் ஆச்சாரியவரியர்கள் தனித்து இருக்கக்கூடிய பாசுரங்களால் விவரித்து சொன்னார்கள். அதற்கு தனியன் தனியன் என்று பெயர். அந்த தனியன் சம்ஸ்கிருதத்திலும் இருக்கின்றது, தமிழிலும் இருக்கின்றது. அந்த தியான ஸ்லோகத்தை சம்ஸ்கிருதத்தில் அருளி செய்த மகான் பராசர பட்டர். அவர் பாடினார், நீளாதுங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிரசித்தமத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யாவலாத் கிருத்ய புங்கே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹா. எந்த தேவியை நான் வணங்குகின்றேன்? பட்டர் சொன்னார், நீளாதேவியை வணங்குகின்றேன். அவள் பின்னை, நல்ல பின்னையான நப்பின்னை, அவளையே நாம் பிரார்த்திக்கும் போது நீளாதேவியின் அவதாரமாகத்தான் கொள்கின்றோம். அதுபோலே தேசிகன் தெரிவித்தார், சாக்ஷாத்து க்ஷமா, இந்த கோதாதேவியை பார்த்தா சாக்ஷாத் பூமாதேவி மாதிரியே இருக்காளே. கமலையா கமலாமிவான்யாம், அதாவது இவள் சாக்ஷாத் ஸ்ரீதேவியோ மகாலட்சுமியோ, ஒன்று ஸ்ரீதேவியோ பூதேவியோ என்று வியந்தார். பட்டர் சொன்னார், நீளாதூங்க ஸ்தனகிரி தட்டி, இல்லை, ஆண்டாளை நாம் நீளாதேவியின் அம்சமாகவே கொள்ளலாமே. கண்ணன் வாழ்ந்திருந்த காலத்தில் அந்த நீளாதேவியானவள் அவளுடைய மார்பகங்களை தன் தலையணையாக கொண்டு கண்ணன் படுத்திருந்தானாம். இதைதான் 19வது பாசுரத்தில் கொத்தலர் பூங்குழர் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா என்று சொன்னாள் ஆண்டாள். நீளாதுங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்திய கிருஷ்ணம், படுத்து கிடந்த அந்த நீளாதேவியின் மார்பகங்கள் மீது படுத்து கிடந்த கண்ணனை எழுப்ப வேண்டும் என்பதற்காக கோதாநாச்சியார் சென்றாள். எதை நமக்கு உணர்த்துவதற்காக? பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிரஸ், ஸ்ருதி சிரஸ் உபநிடதங்களால் சொல்லப்பட்ட பகவானுடைய குணத்தையும் வைபவத்தையும் கொண்டாடுவதற்காக, நாம் அவனுக்கு பரதந்திரர்கள் என்பதனை காண்பிப்பதற்காக, அவனுக்கு அடங்கியவர்கள் என்பதனை காண்பிப்பதற்காக. பாரதந்திரியம் ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யாபலாத்து கிருத்தியபூதே, எவள் ஒருவள் தான் அணிந்திருந்த மாலையை பகவானுக்கு கொடுத்து சூடிக் கொடுத்த நாச்சியார் என்று புகழ் பெற்றாளோ அப்பேற்பட்ட அந்த கோதாதேவிக்கு நீளாதேவிக்கு அடியேனுடைய நமஸ்காரங்கள்னு சொல்றார். உய்யக்கொண்டார் நாதமுனியை ஆசிரியித்த ஒரு பெரிய மகனீயர். அவர் 2 பாசுரங்கள் பாடியிருக்கார். சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, இதற்கு முன்னாடி அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வதியம், அந்த அரங்கனுக்காகவே பாடி கொடுத்தாள் அன்னவயல் புதுவை ஆண்டாள், அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரை சார்ந்தவள், ஹம்சங்கள் விளையாடக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரை சார்ந்தவள் அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு ரங்கநாதனுக்கு பன்னு திருப்பாவை பல்வதியம் அவள் பாடி கொடுத்த திருப்பாவை பிரபந்தம். இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை, அழகான தன்னுடைய இசையினால் ஈரச் சொற்களினால் ஒரு பாமாலை பாடி கொடுத்தாள். அழகான பந்து போன்ற விரல்களால் பூமாலையும் சூடி கொடுத்தாள். அது அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லும். அவள் யார்? சூடி கொடுத்த சுடற்கொடியே, எப்பேற்பட்ட அந்த மாலையை சூடி களைந்து ரங்கநாதனுக்காக கொடுத்தவளே, சூடி கொடுத்த சுடற்கொடியே, தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்னை விதியென்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. முதலில் ஆண்டாளோ பிரார்த்தித்தது காமதேவனை, காமதேவனை பிரார்த்தித்து பகவானை அடைய வேண்டும் என்று நினைத்தாள். அப்போதுதான் தெரிந்து கொண்டாள் காமதேவனுக்கு அந்தர்யாமியாக இருப்பது நாராயணன். நாராயணா உன்னை நான் வணங்குகின்றேன், எப்படியாவது என்னை உன்னிடத்தில் சேர்த்துக்கொள் அப்படின்னு பாடினாள் அல்லவா. அந்த ஆண்டாளுடைய தனியன்கள் சொல்லுவது இவள் நீலாதேவியின் அபராவதாரம், நம் போன்ற ஜீவாத்மாக்களுக்கு பாரதந்திரத்தை சேஷத்துவத்தை உணர்த்துவதற்காக அவள் பிரபந்தங்கள் பாடினாள். அந்த வேதமனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழாம் இந்த 30 பாசுரங்களும் வேதத்துக்கு சமமாக இருக்கக்கூடிய பிரபந்தம். அத்துணை உயர்ந்த கருத்துக்களை வேதாந்த கருத்துக்களை கொண்ட பிரபந்தம். கண்ணனை மணப்பதற்காக பாடினாள், மணந்தாள். ஒவ்வொரு ஜீவாத்மாவையும் பரமாத்மாவோடு இணைக்க வேண்டும் என்பதற்காக உழைத்தாள். அப்பேற்பட்ட கோதாதேவிக்கு அடியனுடைய நமஸ்காரங்கள். ஆண்டாளும் பிறந்தது வளர்ந்தது ஒரு பிராமண ஜாதியை சார்ந்த விஷ்ணு சித்தருக்கு மகளாக, கண்ணன் இருந்து வாழ்ந்ததோ ஒரு ஆயர்குடியில் வைஷ்ய ஜாதியில். ஆதலால் 30 பாசுரங்களில் 29 பாசுரங்களில் தன்னை ஒரு ஆயர் பெண்ணாக பாவித்து தன் தோழிகளை ஆயர் பெண்களாக நினைத்து அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் என்னும் அந்த அக்ரஹாரத்தையே ஆய்ச்சேரியாக பாவித்து அதில் இருக்கக்கூடிய வட்டபத்திரசாயி வடபெருங்கோயிலுடையானுடைய கோவிலை கண்ணனுடைய நந்தகோபாலனுடைய வீடாக நினைத்து பாடியதுதான் 29 பாசுரங்கள். 30வது பாசுரத்தை தலை கட்டும்போது தான் மறுபடியும் விஷ்ணு சித்தருக்கு மகளாக வந்து இதற்கு பலஸ்ருதி சொல்கின்றாள். இந்த முதல் பாசுரம் தொடங்கி நாம் அனுபவிக்கவிருப்பது உயர்ந்த பிரபந்தமான திருப்பாவையை அனைவரும் ஸ்ரவணிக்க வேண்டும் என்பது அடியனுடைய பிரார்த்தனை. நமஸ்காரம்.
Dear Astika reader, I'm happy to be authoring a two-part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with www.deshikadaya.org/books. Namaskaram. Namaskaram, Astikas. I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid-February, to 7 cities in the countries of Australia and New Zealand, namely Adelaide, Perth, Brisbane, Sydney, Melbourne, Auckland and Wellington, between the 25th of February and the 25th of March. I'm scheduled to travel to Singapore either in the month of April or January, and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.